என் உடம்பிலே இத்தனை ஆண்டுகளாக குருதி வளர்ந்திருக்கிறது, சூடேறிக் கொண்டிருக்கிறது, சூடு தணியாமல் இருக்கிறது என்றால் தமிழ் கூறும் நல்லுலகம் தந்த வாய்ப்பாகும்.
வணக்கம். திமுகவுக்கு அடுத்தடுத்த தோல்வி, கதரும் முதலமைச்சர், கண்ணுக்கு எட்டிய தொலைவில் வெற்றி தென்படவில்லை, வேதனையில் உடன்பிறப்புகள். இந்த செய்திகளை தான் நம்ம விரிவா பார்க்க போறோங்க. ஆனா அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கின்றார். அந்த வீடியோவை பாருங்க. அதிலிருந்து நாம திமுக பற்றியான விஷயங்களை பார்க்கலாங்க.
முதல் வாட்டி தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியை சேஞ்ச் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு யாரோ ப்ளீஸ் எங்களுக்கு ஜஸ்டிஸ் வாங்கி கொடுங்க. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு நாங்கள் ஒரு வாட்டி ஜெயிச்சிருக்கோம். நேஷனல்ஸ் போயே போவோம். கப் அடிச்சு கையில் கப்பு வச்சுருக்கோம். நாங்கள் எப்படி சேஞ்ச் பண்ணலாம்? எங்களால் அக்செப்ட் பண்ண முடியல. நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு அன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணி அவ்வளோ ஹாப்பினஸோட திரும்பி வந்தோம். நேற்று வரைக்கும் நாங்கள் ஆனுவல் டே முடிச்சு எல்லாமே நாங்கள் ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணிட்டே தான் இருக்கோம். என்னோட டீம் ஃபுல்லாக 29 மெம்பர்ஸ், ஜூனியர்ஸ்லேருந்து சரி சீனியர்ஸ்லேருந்து சரி, தண்ணி குடிக்காமல் எல்லாமே அவங்களோட ஸ்டடீஸ் ஹார்ட் ஒர்க் எல்லாமே கொடுத்து டே அண்ட் நைட் நாங்கள் இதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு ஜஸ்டிஸ் வேணும். இதுக்காக நான் சிஎம் சார், டெபுட்டி சிஎம், இதுக்கு உள்ளே வர முடிஞ்சவங்கள உள்ளே வந்து எங்களுக்கு ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள். நாங்கள் கேர்ள்ஸ் சில்ட்ரன், நாங்கள் எங்களுக்குன்னு பேர் வாங்கல, நாங்கள் தமிழ்நாடுக்கு பேர் வாங்கி கொடுத்துருக்கோம். இது ஹிஸ்ட்ரியில் முதல் வாட்டி நடந்திருக்கு. நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த பொசிஷனை ப்ளீஸ் வாங்கி கொடுங்க.
இந்த வீடியோவை பதிந்த அண்ணாமலை அவர்கள் தமிழக அரசாங்கத்துக்கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கின்றார். தெலுங்கானா அரசாங்கத்துக்கு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். இவங்க யாரு அப்படின்னு பார்க்கும்போது அவிலா கான்வென்ட்ல படிக்கக்கூடிய பள்ளி மாணவிகள். இவங்க சர்டிபிகேட் வச்சிருக்காங்க. எங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்வர்கிட்டையும் துணை முதல்வர்கிட்டையும் நாங்கள் முறையிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கும்போது இந்த பெண்கள் அத்தனை பேருமே வந்து பேண்ட் இசைப்பதில் வல்லவர்கள். இந்த பேண்ட் இசைப்பதில் வல்லவர்களாக இருப்பதனால மாநில அளவிலான போட்டி நடந்திருக்குது. அந்த போட்டியில் போய் இவங்க கலந்து கொண்டிருக்கின்றார்கள். தெலுங்கானாவில் நடந்திருக்குது என்று தான் நான் நினைக்கிறேன். அந்த போட்டியில் இவங்க கலந்து கொண்டு புள்ளி அடிப்படையில் இவங்க முதலிடம் பெற்று விடுகின்றார்கள். இவங்களுக்கு சான்றிதழ் கொடுக்குறாங்க, கூடவே கோப்பையும் கொடுத்துட்றாங்க. இவங்க தானே முதலிடம், அதனால இவங்க வாங்கிக்கிட்டு கோயம்புத்தூர் வந்துடுறாங்க. மாநில அளவில் நடந்த போட்டியில இவங்க முதலிடம் பெற்றதுனால பிறகு தேசிய அளவில் நடக்கக்கூடிய போட்டியில கலந்துக்கணும். தேசிய அளவில் ஒரு போட்டியில கலந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலிடம் பெற்றவர்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு. நீங்க மாநில அளவில் நடந்த போட்டியில கலந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலிடம் இரண்டாவது இடம் பிடித்தவர்கள் மாநில அளவிலான போட்டியில கலந்துக்கலாம். ஆனால் தேசிய அளவில் நீங்க கலந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலிடம் பெற்றவர்களுக்கு மட்டும்தான் இடம் இருக்கும். அதனால இவங்க தானே முதலிடம் பெற்றார்கள். இவங்க டெல்லியில் நடக்கக்கூடிய இந்த பேண்ட் இசைக்கின்ற போட்டியில தாங்க கலந்துக்கணும் அப்படின்னு முறையிடுறாங்க. ஆனா திடீர்னு அங்கிருந்து என்ன செய்தி வருதுன்னு பார்க்கும்பொழுது, ஐயா நீங்க மூன்றாவது இடம் பெற்றிருக்கிறீங்கம்மா, நீங்களாம் வந்து பாத்தீங்கன்னா பேண்ட் இசைக்கின்ற போட்டியில கலந்து கொள்ள முடியாது, முதலிடம் பெற்றவர்கள் தான் டெல்லிக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு திடீரென இந்த பெண்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிறார்கள்.
இவங்களுக்கு பேர் இடியா இருக்குது. எப்படி நம்ம முதலிடம் பெற்றோம், சான்றிதழ் கொடுத்துட்டாங்கோ, கோப்பையை கொடுத்துட்டாங்கோ, ஆனா நம்ம மூன்றாவது இடம் எப்படி பெற்றோம் அப்படின்னு பார்க்கும்போது தான் தெலுங்கானாவில் போட்டி நடத்தின அந்த குழுவினர் வந்து இந்த பெண்களுக்கு விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். அப்படி விளக்கம் அளிக்கின்ற போது நாங்க நிபுணர்களை வைத்து ஒட்டுமொத்தமாக ஆய்வு செய்தோம். அந்த நிபுணர்களுடைய மறு ஆய்வுக்கு பிறகு அவங்க என்ன பரிந்துரை தந்தாங்களோ அந்த பரிந்துரையின் அடிப்படையில் நாங்க வேற ஒருத்தருக்கு முதலிடம் கொடுத்துட்டோம், உங்களுக்கு மூன்றாவது இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. உலகத்திலே வித்தியாசமா இருக்குல்ல, விளையாட்டு போட்டிகள் நடக்கும், பிறகு மறு ஆய்வு செய்வாங்க, வாடிக்கை தான். ஆனா என்ன மறு ஆய்வு செய்வாங்க தெரியுமா? இவன் குடிச்சிட்டு இருக்கானா, போதைப் பொருள் போட்டிருக்கானா, இல்ல உண்மையா பெண்கள் தானா, இப்படியான எல்லா விதமான ஆய்வுகளும் நடக்கும். ஆனால் இவங்க முதலிடம் பெற்றிருக்கின்றார்களே, அவங்க பெற்ற புள்ளி சரியானது தானா அப்படின்னு கோப்பையும் சான்றிதழும் வழங்கிட்ட பிறகு மறு ஆய்வு செய்வாங்களா என்பதெல்லாம் நமக்கு தெரியாத விஷயம். ஆனா தெலுங்கானா அரசாங்கமானது இதை மறு ஆய்வு செய்திருக்குது நிபுணர்களை வைத்து. அப்படி வைத்து செய்கின்ற போது இவங்களுக்கு மூன்றாவது இடம். இப்போ இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் தேசிய அளவில் நடக்கக்கூடிய பேண்ட் இசை போட்டியில இவங்களால் கலந்து கொள்ள முடியாது. இந்த பெண்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு தெலுங்கானாவில் போய் கலந்துக்கிட்டு வெற்றி பெற்று வந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம நாட்டில் டெல்லியில் நடக்கக்கூடிய தேசிய அளவு போட்டியில் கலந்து கொள்ளாத அளவுக்கு தெலுங்கானா அரசாங்கமானது கழுத்து அறுத்துருச்சு. ஸோ அதுக்கு தான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தெலுங்கானாக்காரன் அவ மாநிலத்தினுடைய பேண்ட் இசை குழுவை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று சதி பண்ணானோ என்ன தெரியல, இவங்களை மூன்றாவது இடம் தூக்கி போட்டுட்டாங்க. விளையாட்டை தூக்கி நிறுத்தத்துக்காகவே விளையாட்டுத்துறை அமைச்சர் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்றார் என்று சொல்றாங்கல்ல, இவங்களுடைய கோரிக்கையை கனிவுடன் பரிசீலித்து இவங்களுக்கான வாய்ப்பை வாங்கி தரணும் அப்படின்னு முதல்வர்கிட்டையும் துணை முதல்வர்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காரு. இது எவ்வளோ பெரிய துரோகம் பாருங்களேன். இந்த பெண்ணுடைய எதிர்காலமே அவுட்டுங்க. இந்த பேண்ட் இசை குழுவை பொறுத்த வரைக்கும் இசை கச்சேரியில் மட்டும் இசைப்பதற்கான வாய்ப்பு இந்த பெண்களுக்கு வரும், தேசிய அளவில் கலந்துக்கிட்டாங்கன்னா அப்படின்னு கிடையாதுங்க. குடியரசு தின விழாக்கள், சுதந்திர தின விழாக்கள் என்று சொல்லிட்டு பல அரசு விழாக்கள்ல இந்த மாதிரி பேண்ட் இசை குழுவானது நிறைய இடம்பெறுது. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி பேண்ட் இசை குழுவை பொறுத்த வரைக்கும் நம்ம ராணுவத்துல சிறப்பான பங்களிப்பு இருக்குது. ஏர்போர்ஸ்ல இருக்கலாம், இல்ல எல்லாவற்றிலும் இந்த மாதிரியான இசைக்குழுக்கள் இருக்குது. ஸோ இவங்களுடைய எதிர்காலமானது எங்கேயோ இருக்குது. அதை தெலுங்கானா அரசாங்கமானது பறிக்கிற மாதிரி தெரியுது. அதனால்தான் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்தது, மறு ஆய்வு என்ற போர்வில இந்த பெண்களுக்கு அநீதி நடந்திருக்குது. தமிழக அரசாங்கமானது இதுல தலையிட்டு இந்த பெண்களுக்கு நீதி வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கானாக்காரன் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள்.
இது தமிழக அரசாங்கமானது தலையிட்டு இந்த பெண்களுக்கு நீதி வாங்கி தருவாங்களா, இல்ல மணவாடு அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கானாக்காரன் நம்ம கூட்டணியில் இருக்கிறான் அவனையா போய் நோண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருப்பாங்களா நமக்கு தெரியல. மாநில உரிமையை பேசக்கூடியவங்க, மாநில சுயாட்சியை பற்றி பேசக்கூடியவங்க, தமிழ், தமிழ்நாடு, தமிழ் மக்கள் என்று பேசக்கூடியவங்க, தமிழ் பெண்களுக்கு அநியாயம் நடந்திருக்கிறது. ஸோ இவங்களுக்கு நீதியை பெற்று தருகிறதா இந்த திராவிட மாடல் ஆட்சி? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தலையிட்டு நீதியை பெற்று தந்தா தானே தமிழக மக்கள் வந்து இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைப்பாங்க. 3000 ரூபாய் கொடுக்குறாங்க, அந்த 3000 ரூபாய் மூலமாக ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி திமுக நினைக்குது. அதனால தான் முதல் பொங்கலுக்கு கொடுத்தாங்களா? இல்லை. ரெண்டாவது பொங்கலுக்கு கொடுத்தாங்க, மூணாவது பொங்கலுக்கு கொடுக்கல, இப்ப நான்காவது பொங்கலுக்கு கொடுத்துருக்குறாங்க 3000 ரூபாய். இப்படி எல்லா பொங்கலுக்கும் 3000 ரூபாயோ 1000 ரூபாயோ சக்திக்கு தகுந்த மாதிரி பணம் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுங்களேன், திராவிட மாடல் ஆட்சியானது மக்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தத்துக்காக சமூக நல திட்டங்களை ஊக்குவிக்குதுப்பா, அதனால தான் பணம் தருது அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். ஆனா முழுக்க முழுக்க தேர்தலுக்காகவே இந்த 3000 கொடுத்ததுனால இன்னைக்கு யாரும் இந்த 3000 பற்றி பெருமையா பேசுறதே கிடையாது. நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஒரு முறை 1000 ரூபாய் வாங்கியிருக்கோம் ஒரு பாட்டி அம்மா. அந்த அம்மா அப்படியே சிரிச்சுக்கிட்டு 1000 ரூபாய் வச்சுக்கிட்டு முகத்துல புன்சிரிப்போடு இருக்கும். அந்த ஆயா அம்மா சிரிச்ச அந்த புன்சிரிப்பை நம்ம முதல்வரே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய எக்ஸ் தளத்துல போட்டு, இதுதான் திராவிட மாடல், ஏழையின் முகத்திலும் சிரிப்பை வர வைக்கக்கூடியதுதான் திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு கொண்டாடினாங்க அன்னைக்கு 1000 ரூபாய் கொடுத்ததுக்கு. ஆனா இன்னைக்கு 3000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. யாரும் சிரிக்கல, யாரும் திராவிட மாடல் ஆட்சியை பாராட்டல, அதை எடுத்து முதல்வர் வந்து பார்த்ததோடைய எக்ஸ் தளத்துல போடல. அப்போ 3000 ரூபாய் கொடுத்துட்டு சோகாவா என்ன ஆச்சு? ஏன் இந்த 3000 ரூபாய் வாங்கின பிறகு கூட மக்கள் திமுகவுக்கு ஆதரவா பேசல? பொங்கலை நாங்க எந்தவித கஷ்டமும் இல்லாம 3000 ரூபாய் வச்சு சிறப்பா கொண்டாடணும் அப்படின்னு யாரும் ஏன் பேட்டி தரல? பண கஷ்டம் இருந்தது, சரியான நேரத்தில் 3000 ரூபாய் கொடுத்தாரு. தமிழனுடைய பண்டிகையில பணம் இல்லைன்னா எப்படி இந்த அரசாங்கம் காப்பாத்திச்சு அப்படின்னு யாருமே பேட்டி தரலையே. ஏன் இந்த 3000 ரூபாய் விஷயத்த திமுக கூட கொண்டாடல? ஏன்னா இந்த 3000 ரூபாய் கொடுத்தத மக்களே கொண்டாடல, அப்புறம் திமுக எப்படி கொண்டாடும்? மக்கள் கொண்டாடி இருந்தாங்கன்னா அதை போட்டோ எடுத்து போட்டு இவங்க விளம்பரம் தேடி கொண்டிருப்பாங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டே விஷயத்தை தான் பேசுறாங்க. ஒன்னு, தேர்தல் வருது, எங்களை ஏமாத்துறதுக்காக 3000 ரூபாய் கொடுத்துட்டாங்கன்றாங்க. ரெண்டாவது, ஏயா எங்கெங்கேயோ எவனோ பணம் கேட்டு போராடிக்கிட்டு இருக்கிறான், அவனை பார்க்கவும் மாட்டீங்க, அவனுக்கான சம்பளத்தையும் உயர்த்தி கொடுக்க மாட்டீங்க, வேலையை பர்மனெண்ட்டும் பண்ண மாட்டீங்க, செத்து போனா கூட கண்டுக்க மாட்டீங்க. ஆனா இன்னைக்கு 3000 ரூபாய் கொடுக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? தேர்தலுக்காக தானே, நாங்கன்னா ஏமாந்துருவோமா?
எங்களுக்கு இந்த 4.5 வருஷமா என்ன பண்ண? இப்ப 3000 ரூபாய் கொடுக்குறியே, சாலை போட்டியா, குடிநீர் கொடுத்தியா, விலைவாசியை குறைச்சியா? பெண்கள் கேட்கறாங்க, கழுவி கழுவி ஊத்துறாங்க. இந்த 3000 ரூபாய் வந்து திமுகவுக்கு எடுபடவே இல்லைங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 3000 ரூபாய் யார் விட்டு பணம்? வயதான அம்மா கூட கேட்குது. அப்போ திமுகவுக்கு இந்த 3000 ரூபாய் கை கொடுத்துருக்கா? கை கொடுக்கவே இல்லை. ரெண்டாவது லேப்டாப் கொடுத்தாங்க. அந்த லேப்டாப் கொடுத்த விஷயம் திமுகவுக்கு பேக் ஃபயர் ஆயிருக்கு. ஏன் தெரியுமா? இளைஞர் பட்டாளமானது திமுக வாக்களிக்காம நம்ம விஜய் இடத்துல போயிட்டாங்கன்னா, ஏற்கனவே விசிகாவில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்களை பொறுத்த வரைக்கும் விஜய் பக்கம் நகர்ந்து விட்டார்கள். விசிகா கூடாரமே காலி. திமுகவில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு இளைஞர்களாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இல்ல பல பேர் லேப்டாப்புக்காக ஏங்கி இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் லேப்டாப்பை கொடுத்தோம்னு வச்சுக்கலாம், அதுவும் 18 வயது முடிந்து விட்ட கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர் கொடுத்தோம்னா இப்ப 2026 சக்கு சக்கு நம்மளுக்கு ஓட்டு குத்துவாங்க அப்படின்றதுக்காக லேப்டாப் கொடுத்தாங்க. அந்த லேப்டாப்பு திமுகவுக்கு திருப்பி ரிவிட்டா தான் மாறி இருக்குது. அதுல ஸ்டாலின் ஐயா படத்தை அழிக்கிறாங்க, கலைஞர் ஐயாவுடைய படத்தை அழிக்கிறாங்க, திராவிட மாடல் ஆட்சியுடைய படத்தை அழிக்கிறாங்க. சில பேர்லாம் லேப்டாப்பே வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லைன்ற மூடுக்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. ஸோ அதனால இளைஞர் பட்டாளமானது இந்த லேப்டாப் கொடுத்தோம் திமுக பக்கம் நிற்கவே இல்லைங்க. அது மட்டும் கிடையாது, திமுக சங்கமம் என்ற ஒரு நிகழ்ச்சி நடத்துது. இதன் மூலமாக எப்படியாவது வந்து இந்துக்களுடைய வாக்கு வங்கியை கவர்ந்துடலாம். ஏன்னா பொங்கலுக்கு பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா சங்கமம் நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி பல திரைக்கலைஞர்கள் இல்லை இசைக்கலைஞர்கள் என்று சொல்லிட்டு பல்வேறு பட்டவர்களையும் நம்ம ஊக்குவிக்கிறோம் என்று சொல்லிவிட்டு நம்ம வரி பணத்தை வீண் பண்ணி விளம்பரம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் எடுபடுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக எடுபடவே இல்லை. இது திமுக ஆட்சியினுடைய சாதனையாக கூட போய் சொல்ல முடியல. இந்த சங்கம நிகழ்ச்சிக்காக பணத்தை வாரி இறைத்து தன்னுடைய தங்கையை விளம்பரப்படுத்துறதை விட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு ஏதாவது செய்யலாம் அப்படின்றது தான் எல்லாருடைய கருத்தாவே இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அரசு ஊழியர்கள் பொறுத்த வரைக்கும் நன்றி கெட்டவர்கள் தான். இன்னைக்கு நம்மளாம் குரல் கொடுக்குறோம், திமுக அவங்கள வெயிலில் வச்சு செய்யுது, செத்து போனா கூட கண்டுக்கல. அப்போ திமுக இந்த கோரிக்கையை நிறைவேற்றினா கூட நாங்கள் உயிரை கொடுத்து போராடி வெற்றி பெற்றிருக்கோம், நீ சொன்னதை செய்யல, அதனால உனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பளிச்சோம்னா இன்னைக்கு போராடுற மாதிரி என்னைக்கும் போராட முடியாது. திமுகவுக்கு இனி நீ இந்த திட்டத்தை செயல்படுத்தினாலும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினாலும் நான் உனக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு அரசு ஊழியர்கள் வந்து முடிவெடுக்கணும். ஆனால் அப்படி முடிவெடுக்க மாட்டாங்க. இவங்க போராடினதும் உயிர் போனதை பற்றி மறந்து போயிட்டு நம்முடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதா திமுக போடுற ஓட்டு அப்படின்னு அடிவருடிகளாகவே போய் அரசு ஊழியர்கள் திமுக ஓட்டு போடுவாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா இந்த முறை அது மாற்றம் நிகழும்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு நிகழப்போகுதுன்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணுங்க. அது மட்டும் கிடையாது, அரசு ஊழியர்கள் என்று சொன்ன பிறகு பழைய ஓய்வூதிய திட்டம் மாதிரியே நாங்க புதிய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டாந்துக்கிறோம். பழைய ஓய்வூதிய திட்டத்தில் என்னவெல்லாம் பலன் இருக்குமோ அந்த பலனெல்லாம் வந்து பார்த்தா இதுல கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக காரங்க அவங்க ஆதரவு பெற்ற ஒட்டுமொத்த அரசு ஊழியருடைய இயக்கத்தினுடைய தலைவர்கள்லாம் அழைத்து அந்த சங்க தலைவர்கள் வந்து இந்த பழைய ஓய்வூதிய மாதிரியே பலனளிக்கக்கூடிய புதிய ஓய்வு திட்டத்தை முதல்வர் அறிவித்த உடனே முதல்வருக்கு எல்லோரும் ஸ்வீட்டை கொடுத்து ஸ்வீட்டை கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் அது இன்னைக்கு அரசு ஊழியர்கள் மத்தியில பெரிய பூகம்பத்தை கிளப்பி இருக்கிறது. எந்த ஒரு முன்முயற்சியும் வந்து திமுகவுக்கு கை கொடுக்கவே இல்லை. ரெண்டாவது, நாங்கள் முதற்கட்டமாக ஒரு 1000 செவிலியர்களை நியமிக்க போறோம் அப்படின்னாங்க. ஆனா எப்ப நியமிக்க போறோம் அப்படின்னு அவங்க உறுதி கொடுக்கல. அதனால மீண்டும் செவிலியர்கள் போராட்டம். அதே மாதிரி வந்து துப்புரவு பணியாளர்கள் நல்ல செய்தியை இந்த ஜனவரி மாசத்துக்குள்ள நாங்கள் தருவோம், எல்லாரையும் பர்மிட் பண்ண போறோம், பழைய மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா மாநகராட்சி ஊழியர்களாக மாற்ற போறோம் அப்படின்னு சேகர் பாபு வாக்குறுதி கொடுத்தார். ஆனா அதுவும் இன்னும் கை வந்து சேரல. அதனால இந்த திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆதரவு பெற்ற சங்கங்களுடைய தலைவரை வச்சு நம்ம ஏமாத்துறாங்க. இந்த திமுக ஓட்டே போடக்கூடாது அப்படின்னு அரசு ஊழியர்கள் சங்கமும் சரி, 3000 ரூபாய் கொடுத்த பிறகு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் சரி, லேப்டாப் வாங்கின தமிழக மாணவர்களும் சரி திமுகவுக்கு சங்கூதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எதுவெல்லாம் திமுகவுக்கு கை கொடுக்குமோ அதெல்லாம் முயற்சி பண்ணி பார்த்துட்டு கடைசியில் வைப் வித் MK Stalin அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கலைஞர்களை வச்சு எனக்கு என்ன பாட்டு பிடிக்கும் தெரியுமா அப்படின்னு நேரத்தை வீண் பண்ணிட்டு இருக்கிறாரு நம்ம முதலமைச்சர்.
காயும் நிலா வானில் வந்தான் கண்ணுறங்கவில்லை, உன்னை கண்டு கொண்ட நாள் முதலா பெண்ணுறங்கவில்லையே, பெண்ணுறங்கவில்லை.
இதெல்லாம் பங்கெடுத்து கொண்டு அலப்பறை செய்யறதை விட நிதிக்குழுன்னு ஒன்று போட்டீங்க. அந்த நிதிக்குழுவானது நிதி நிலைமையை வந்து பார்த்தீங்கன்னா சரி செய்ததா? ஏன்னா இந்தியாவிலே அதிக கடன் வாங்கின மாநிலம் எது? தமிழ்நாடு. அந்த நிதிக்குழு கிட்ட நம்ம முதலமைச்சர் என்னைக்காவது ஆலோசனை நடத்தினா போட்டோ வந்திருக்குதா? இல்லை வாக்குறுதி கொடுத்துருக்காங்கல்ல நம்ம முதலமைச்சர் ஐயா, அந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றத்துக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு குழு போட்டாங்க. அந்த குழுவை என்னைக்காவது சந்திச்சிருக்காங்களா? அதிகபட்சமாக நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் வைப் வித் MK Stalin, Pongal திருவிழா, விண்டேஜ் கார் ஓட்டுறது, இப்படியே லைஃபை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கின்றார். இப்படி இருந்தா திமுக போற எல்லா திட்டங்களும் பணால் தான் ஆகும். அதனால தான் திமுகவுக்கு கண்ணு கெட்டிய தூரமும் அவங்க செய்கின்ற விளம்பர மாடலே வந்து பார்த்தீங்கன்னா கை கொடுக்காம தொடர் தோல்வியே ஏற்படுது. பொங்கல் கொண்டாடி முடிப்பதற்குள்ளாக நாம ஒரு புதிய திட்டத்தை அறிவிக்க போறோம். பெண்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியானது பொங்கலுக்குள்ளேயே வரும், கவலைப்படாதீங்க அப்படின்னு நம்முடைய திண்டுக்கலை பெரியசாமி சொன்னார். ஆனா பொங்கலானது முடிஞ்சு போச்சா? ஆனா இன்னும் கூட முதலமைச்சர் கிட்ட இருந்து இனிப்பான செய்தி பொங்கல்ல வரும் சொன்னது இன்னும் வரவே இல்லை. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, எவ்வளோ கொடுத்தாலும் சரி மக்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை தூக்கி வச்சு கொண்டாடுற மாதிரி தெரியல. அதனால தேர்தல் நெருக்கத்தில் நம்ம இன்னைக்கு அறிவிக்கின்ற அறிவிப்பானது மக்களுக்கு பலன் தர்ற மாதிரி இருக்கணும். கையில் போய் பணமோ இல்லை ஒரு திட்டமோ போய் தேர்தல் நெருக்கத்தில் போய் சேருகின்ற பொழுது அந்த நன்றி உணர்ச்சியுடன் வந்து நேராக பூத்தில் வந்து திமுக ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பொங்கலுக்கு இனிப்பான செய்தி நாங்கள் சொல்கிறோம், இனிப்பான அறிவிப்பு வரும் என்று சொன்ன நம்ம திண்டுக்கல் பெரியசாமியினுடைய அறிவிப்புகள் எதுவும் இந்த பொங்கலுக்கு நிறைவேற்றாம தேர்தல் நெருக்கத்தில் அனுப்பியிருக்கின்றார்களாம். ஏன்னா ஏற்கனவே செஞ்சது பலன் தந்திருந்தா இப்போவும் நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் பொங்கல்லே வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பான செய்தியை சொல்லியிருப்பாரு. ஆனால் இதெல்லாம் கை கொடுக்காத போது தேர்தல் வரத்துக்கு இன்னும் 2 மாசங்குது, இப்பயே என்னத்துக்கு எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருக்கிறார் போல இருக்குது. மனுஷன் நம்ம MK Stalin மாதிரி இருக்கணுங்க. லைஃப்பை என்ஜாய் பண்ணுறாருங்க. யாரை விரும்புகிறாரோ அவங்கள கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு வைப் வித் MK Stalin சொல்லிவிட்டு தன்னுடைய பழைய கால நினைவுகளை எல்லாம் பேசி தீர்க்கிறாருங்க. ஸோ தேர்தலில் வெற்றி பெறத்துக்கு எதிராளி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கூட்டணி அமைக்கலை, அதனால் நம்மளை வீழ்த்த போகிறது கிடையாது இல்லை என்ற ஒரே காரணத்தினால, எந்த பயமும் இல்லாத காரணத்தினால லைஃப்பை என்ஜாயாக பண்ணிட்டு இருக்காரு. ஒருவேளை அடுத்த முறை வெற்றி பெற முடியாது, அதனால் இருக்கின்ற போதே அனுபவிச்சுட்டு போகலாமா என்று அனுபவிக்கிறான்னு தெரியல. சரி நண்பர்களே, திமுகவுக்கு தொடர் தோல்வி தான் இந்த மாதிரி ஏற்பட்டுகிட்டே இருக்குமா? ஏகப்பட்ட திட்டங்களை கொண்டு வந்தாலும் ஏகப்பட்ட பணங்களை கொடுத்தாலும் உங்கள் கருத்தை சொல்லுங்க. நன்றி.